பல இடங்களில் சாலைகளில் தண்ணீர் வழிந்தோடுவதை காண முடிகிறது. கார் உள்ளிட்ட வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியபடி காட்சியளிக்கின்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மட்டுமல்லாது அண்டை நாடுகளான பஹ்ரைன், ஓமன் ஆகியவையும் பெருமழையால் பாதிக்கப்பட்டன. ஓமனின் பள்ளத்தாக்குகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஓமனில் இருபது பேரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் ஒருவரும் கனமழை காரணமாக உயிரிழந்துள்ளனர். பாதிப்புகள் ஒருபுறம் இருக்க, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஏற்கனவே செயல்படுத்தி வரும் ஒரு திட்டம்தான் இந்த பெருமழைக்கு காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டு உண்மைதானா? கனமழைக்கு காரணமாக அமைந்தது என்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். துபாய் வறண்ட வானிலையை கொண்ட பகுதி. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள இந்த நகர் ஆண்டுக்கு சராசரியாக நூறு மில்லி மீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. சில சமயங்களில் அதீத மழையையும் துபாய் எதிர்கொள்கிறது. தற்போதைய கனமழை காரணமாக துபாயிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அல் ஐன் நகரில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் இருநூற்று ஐம்பத்து ஆறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. ஒரு துண்டிக்கப்பட்ட காற்றழுத்த தாழ்வு மையம் சூடான ஈரமான காற்றை உள்ளிழுத்து மற்ற வானிலை அமைப்புகளை உள்ளே வரவிடாமல் தடுக்கிறது. துபாய் பெருமழைக்கு இது பிரதான காரணமாக கூறப்படுகிறது. வளைகுடா பகுதி நீண்ட காலம் மழையின்றி இருந்த பிறகு ஒழுங்கற்ற அதிக மழைப்பொழிவுகளை பெறுகிறது. ஆனால் இப்போது நிகழ்ந்திருப்பது மிகவும் அரிதான மழைப்பொழிவு நிகழ்வு என்கிறார் ரீடிங் பல்கலைக்கழகத்தில் மழைப்பொழிவு முறைகளை ஆய்வு செய்யும் வானிலை ஆய்வாளரான பேராசிரியர் மார்டன் அம்பா. இந்த திடீர் பெருமழையில் காலநிலை மாற்றத்தின் பங்கு எந்த அளவுக்கு உள்ளது என்பதை சரியாக கணக்கிட முடியவில்லை. காரணம், இயற்கை மற்றும் மனித காரணிகளை அறிவியல் ரீதியாக முழுமையாக பகுப்பாய்வு செய்ய வேண்டும். இதற்கு பல மாதங்கள் ஆகலாம். ஆனால் காலநிலை எவ்வாறு மாறுகிறது என்பதை பொறுத்து அசாதாரண மழைப்பொழிவு பெய்வதும் தொடர்ச்சியானது. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், வெப்பமான காற்று அதிக ஈரப்பதத்தை வைத்திருக்கும். இது மழையின் தீவிரத்தை அதிகரிக்கும். உலகம் தொடர்ந்து வெப்பமடைந்து வருவதால் இந்த நூற்றாண்டின் இறுதியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் பெரும்பகுதி முழுவதிலும் ஆண்டுக்கான சராசரி மழைப்பொழிவு அளவு சுமார் முப்பது சதவீதம் வரை இருக்கும் என சமீபத்திய ஆய்வு ஒன்று கூறுகிறது. பெட்ரோல், டீசல், எரிவாயு மற்றும் நிலக்கரியை எரிப்பதை மனிதர்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் காலநிலையும் தொடர்ந்து வெப்பமடையும். இதனால் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். எனவே வெள்ளத்தில் மக்கள் தொடர்ந்து உயிரிழக்க நேரிடும் என்கிறார் லண்டனின் இம்பீரியல் கல்லூரியில் காலநிலை அறிவியலின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் ஃப்ரீட்ரிக் ஓட்டோ. இன்னொரு முக்கியமான கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. துபாய் பெருமழைக்கு மேக விதைப்பு காரணமா? மேக விதைப்பு, அதாவது கிளவுட் சீடிங் என்பது அதிக மழையை பெறுவதற்கு மேகங்களை செயற்கையாக மாற்றியமைக்கும் முறையாகும். விமானங்கள் மூலம் சில்வர் அயோடைடு போன்ற சிறிய துகள்களை மேகங்களில் தூவுவதன் மூலம் இது செய்யப்படுகிறது. இது மேகங்களில் இருக்கும் நீராவியை நீராக மாற்ற உதவும். இந்த தொழில்நுட்பம் பல தசாப்தங்களாக நடைமுறையில் உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க இதை பயன்படுத்தி வருகிறது. அங்கு மேக விதைப்பு செயல்முறைகள் அரசாங்க அமைப்பான தேசிய வானிலை ஆய்வு மையத்தால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த செவ்வாயன்று வெள்ளம் ஏற்பட்ட சில மணி நேரங்களிலேயே சமூக ஊடக பயனாளர்களில் சிலர் இந்த தீவிர வானிலைக்கு நாட்டில் மேற்கொள்ளப்படும் மேக விதைப்பு முறைதான் காரணம் என தவறாக பதிவிடத் தொடங்கினர். ஆனால் இந்த மழை முழுக்க முழுக்க இயற்கையானது என ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் மூத்த வானிலை ஆய்வாளரான எஸ்ரா அலினாக்பி தெரிவித்தார். ராய்ட்டர்ஸ் செய்தி முகமையிடம் பேசிய அவர், இந்த முறை மேக விதைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படாததால் இந்த தீவிர மழைப்பொழிவு இயற்கையானதே. ஏப்ரல் மாதத்தில் இதுபோன்ற தீவிர வானிலை நிகழ்வுகள் நடைபெறுவது இயல்பானதுதான். காரணம், இந்த மாதத்தில்தான் ஒரு பருவத்திலிருந்து மற்றொரு பருவம் மாறுகிறது என்றார். ப்ளூம்பெர்க் ஊடக செய்தியின்படி கடந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் செயற்கை மழைக்கான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் வெள்ளம் ஏற்பட்ட செவ்வாய்க்கிழமையன்று அவை பயன்படுத்தப்படவில்லை. செயற்கை மழை நடவடிக்கை எப்போது நடந்தது என்பதை பிபிசியால் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்றாலும் வல்லுநர்களின் கூற்றுப்படி அது புயலுக்கு சாதகமாக ஒரு சிறிய விளைவை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் புயலுக்கு மேக விதைப்பே காரணம் என்று கூறுவது தவறானது என அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவேளை மேக விதைப்பு துபாயை சுற்றியுள்ள மேகங்களிலிருந்து மழை பொழிய ஊக்கப்படுத்தியிருந்தாலும் அதற்கு முன்பே காலநிலை மாற்றத்தின் காரணமாக வளிமண்டலம் அதிக நீரை உறிஞ்சி மேகங்களை உருவாக்கியிருக்கும் என்று முனைவர் ஓட்டோ கூறுகிறார். பொதுவாக மழைப்பொழிவை ஏற்படுத்தும் காற்று, ஈரப்பதம் மற்றும் தூசி ஆகியவை போதுமானதாக இல்லாத போது மேக விதைப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் கடந்த வாரத்தில் வளைகுடா முழுவதும் வெள்ள அபாயம் இருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்திருந்தனர். இதுபோன்ற தீவிரமான வானிலை நிகழ்வுகள் தொடர்பாக முன்னறிவிப்பு செய்யப்பட்டால் மேக விதைப்பு போன்ற விலை உயர்ந்த செயல்முறைகள் மேற்கொள்ளப்படுவதில் அதற்கான அவசியமும் இல்லை என்கிறார் அபுதாபியில் உள்ள கலீஃபா பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் புவி இயற்பியல் அறிவியல் துறை தலைவரான பேராசிரியர் டயானா பிரான்சிஸ். கடுமையான வானிலை நிகழ்வு தொடர்பாக ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்யப்பட்டதாக பிபிசி வானிலை ஆய்வாளர் மேட் டெய்லர் குறிப்பிடுகிறார். இந்த நிகழ்விற்கு முன்னதாக கணினி மாதிரிகள் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்யும் என கணித்திருந்தன. இந்த கணினி மாதிரிகள் மேக விதைப்பு விளைவுகளை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்று அவர் கூறினார். மேக விதைப்பின் மூலம் ஏற்படுவதை விட இந்த பாதிப்புகள் மிக அதிகமாக இருந்தன. பஹ்ரைனில் இருந்து ஓமன் வரை கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும்